ஆண்டவரும் இரட்சகருமாகிய Jesus Christ வின் நாமத்தில் வாழ்த்துக்கள். இந்த நாளிலும் வெளிப்படுத்தின விசேஷம் பதினைந்தாவது அதிகாரத்தை நாம் தியானிக்கலாம். ஏழு வாதைகளுடன் ஏழு தேவதூதர்கள் அல்லது கடைசியான ஏழு வாதைகள் என்கிற தலைப்பின் கீழாக இந்த செய்தியை நாம் பார்க்க முடியும். பின்பு வானத்திலே பெரிதும் ஆச்சரியமுமான வேறொரு அடையாளமாகிய கடைசியான ஏழு வாதைகளை உடைய ஏழு தூதரை கண்டேன். அவைகளால் தேவனுடைய கோபம் முடிகிறது என்று சொல்லி இங்கே யோவான் எழுதுகிறதை பார்க்கிறோம். உபத்திரவ காலத்தில் நடக்க போகும் தேவனுடைய இறுதி வாதைகளை இது குறிக்கக்கூடியதாக இருக்கிறது. இவை ஏழு பொற்கலசங்களின் வாதை என்று சொல்லி அழைக்கப்படுகிறதை இந்த அதிகாரத்தின் ஏழாவது வசனத்திலே நம்ம பார்க்கிறோம். அப்பொழுது அங்கே அந்த நான்கு ஜீவன்களில் ஒன்று சதா காலங்களிலும் உயிரோடு இருக்கிற தேவனுடைய கோபாக்கினையினால் நிறைந்த பொற்கலசங்கள் ஏழையும் அந்த ஏழு தூதர்களுக்கு கொடுத்தது என்று சொல்லி பார்க்கிறோம். பதினாறாம் அதிகாரத்தில் உள்ள இந்த ஏழு வாதைகள் ஏழு எக்காலத்தால் வெளிப்படுத்தப்படுகிறதை நாம் பார்க்க முடிகிறது. மிருகத்தை ஜெயித்தவர்களுக்கு இங்கே முதல்ல ஒரு பிரதிபலனானது வழங்கப்படுகிறது. ரெண்டாம் வசனத்தில் அன்றியும் அக்கினி கலந்த கண்ணாடி கடல் போன்ற ஒரு கடலையும் மிருகத்திற்கும் அதன் சொரூபத்திற்கும் அதன் முத்திரைக்கும் அதன் நாமத்தின் இலக்கத்திற்கும் உள்ளாகாமல் ஜெயம் கொண்டவர்கள் தேவ சுரமண்டலங்களை பிடித்து கொண்டு அந்த கண்ணாடி கடல் அருகே நிற்கிறதையும் கண்டேன். பரலோகத்தில் இருக்கக்கூடிய கடல் இது திடநிலையிலே காணப்படக்கூடிய ஒரு கடல். இந்த இடத்திலே அங்கே மிருகத்தை வணங்காதவர்கள், அதனுடைய முத்திரையை தரிக்காதவர்கள், அதனுடைய சொரூபத்தை வணங்காத அவர்கள் அவர்களுக்கென்று கொடுக்கப்பட்ட பிரதிபலனை பெற்று கொண்டவர்களாக பரலோகத்தில் நிற்கக்கூடிய காட்சியானது இங்கே யோவானால் சொல்லப்படுகிறது. அவர்கள் தேவனுடைய ஊழியக்காரனாகிய மோசேயின் பாட்டையும் ஆட்டுக்குட்டியானவரின் பாட்டையும் பாடி, சர்வ வல்லமையுள்ள தேவனாகிய கர்த்தாவே, தேவரீருடைய கிரியைகள் மகத்துவமும் ஆச்சரியமுமானவைகள், பரிசுத்த வான்களின் ராஜாவே, தேவரீருடைய வழிகள் நீதியும் சத்தியமுமானவைகள் என்று சொல்லி இந்த ஆண்டவருடைய பலன்களை பெற்றவர்கள், ஆண்டவருடைய ஆசீர்வாதங்களை பெற்றவர்கள் பாடுகிற பாட்டாக மோசேயினுடைய பாட்டு, ஆட்டுக்குட்டியானவருடைய பாட்டு என்று சொல்லப்படுகிறதை பார்க்கிறோம். இங்கே மோசேயினுடைய பாட்டு என்பது பழைய ஏற்பாட்டில் மோசேயினுடைய பாட்டுகள் இரண்டு இருக்கின்றன. யாத்திராகமம் பதினைந்தாவது அதிகாரம் ஒன்றாம் வசனத்திலிருந்து பதினெட்டாவது வசனம் வரையிலும் மற்றும் உபாகமம் முப்பத்தி ரெண்டாவது அதிகாரம் ஒன்றாம் வசனத்திலிருந்து நாற்பத்தி மூன்றாவது வசனம் வரையிலும் மோசேயினுடைய பாட்டு காணப்படுகிறது. ஏதாவது ஒன்று இந்த சூழ்நிலைக்கு ஏற்றதாக இருந்திருக்கக்கூடும். ஆகவே ஒன்று, பார்வோனிடமிருந்து விடுபடுவதை, அதாவது விடுபட்டதுனால அவர்கள் ஆண்டவருக்கு நன்றி செலுத்துகின்ற ஒரு பாட்டு. பார்வோன் இங்கே மிருகத்தினுடைய ஒரு நல்ல சாட்சியாக இருக்கிறான். ஆகவே அந்த அடிமைத்தனத்திலிருந்து விடுபட்ட அந்த ஜனங்கள் பாடுகிற பாட்டாக இந்த பாட்டு இருக்கலாம். இன்னொன்று, தீயவர்கள் இறுதியாக தூக்கி எறியப்படுவதை குறித்ததான பாட்டைத்தான் நாம் உபாகமம் முப்பத்தி ரெண்டாவது அதிகாரம் பதினாறுலேருந்து பத்தொம்போது, இருபத்தி ரெண்டாவது வசனம் மற்றும் முப்பத்தி ரெண்டாம் வசனம், முப்பத்தஞ்சாம் வசனம் மற்றும் நாற்பத்தி ஒன்றிலிருந்து நாற்பத்தி மூன்று வரையிலும் நாம் பார்க்கிறோம். இது மோசேயினுடைய பாட்டாக இருக்கிறது. ஆட்டுக்குட்டியானவருடைய பாட்டு என்ன? வெளிப்படுத்தல் அஞ்சாவது அதிகாரம் ஒன்பதாம் வசனம் பத்தாம் வசனங்களிலேயே நாம் பார்க்கிறோம். தேவரீர் புஸ்தகத்தை வாங்கவும் அதன் முத்திரைகளை உடைக்கவும் பாத்திரராயிருக்கிறீர். ஏனெனில் நீர் அடிக்கப்பட்டு சகல கோத்திரங்களிலும் பாஷைக்காரரிலும் ஜனங்களிலும் ஜாதிகளிலும் இருந்து எங்களை தேவனுக்கென்று உம்முடைய இரத்தத்தினாலே மீட்டு கொண்டு எங்கள் தேவனுக்கு முன்பாக எங்களை ராஜாக்களும் ஆசாரியர்களும் ஆக்கினீர். நாங்கள் பூமியிலே அரசாளுவோம் என்று புதிய பாட்டை பாடினார்கள். இது ஆட்டுக்குட்டியானவருடைய பாட்டாக இந்த வெளிப்படுத்தல் ஐந்தாவது அதிகாரம் ஒன்பதாவது வசனத்திலே இது வருகிற காரியமாக இருக்கிறது. தேவருடைய கிரியைகள் மகத்துவம், தேவனுடைய வழிகள் நீதி என்று சொல்லியெல்லாம் அவர் இங்கே பாட்டு பாடி ஆண்டவரை மகிமைப்படுத்துகிற காரியத்தை பார்க்கிறோம். கர்த்தாவே, யார் உமக்கு பயப்படாமலும் உமது நாமத்தை மகிமைப்படுத்தலாம் படுத்தாமலும் இருக்கலாம்? தேவரீர் ஒருவரே பரிசுத்தர். எல்லா ஜாதிகளும் வந்து உமக்கு முன்பாக தொழுது கொள்ள கொள்வார்கள். உம்முடைய நீதியான செயல்கள் வெளியரங்கமாயின என்றார்கள். இங்கே ஆண்டவரால் இங்கே பரலோகத்துக்கு எடுத்துக்கொள்ளப்பட்டவர்கள், உபத்திரவ காலத்தில் எடுத்துக்கொள்ளப்பட்டவர்கள், அவர்கள் பிரதிபலன்களை பெற்று இப்படிப்பட்ட பாடல்களை பாடுகிறார்கள். இவைகளுக்கு பின்பு நான் பார்த்த பொழுது, இதோ பரலோகத்திலே சாட்சியின் கூடாரமாகிய ஆலயம் திறக்கப்பட்டது என்று பார்க்கிறோம். பத்து கற்பனைகளை சுமந்திருந்த பழைய ஏற்பாட்டின் ஆசரிப்பு கூடாரத்தை போன்ற ஒரு ஆலயத்தை யோவான் பரலோகத்திலே பார்க்கிறான். இங்கே பூமியில பத்து கற்பனைகளை சுமந்திருந்த அந்த ஆச்ச ஆசரிப்பு கூடாரத்தை யாத்திராகமம் முப்பத்தி ரெண்டாவது அதிகாரம் பதினைந்தாவது வசனத்தில், நாற்பதாவது அதிகாரம் முப்பத்தி நான்கு முப்பத்தி ஐந்தில் பார்க்கிறோம். பாவத்தை தேவன் வெறுப்பதாலும் மனுக்குலம் அல் அவரது கட்டளைகளை தள்ளியதாலுமே நியாய தீர்ப்பு உண்டானது என்பதை இது காட்டும்படியாக சாட்சியின் கூடாரம் அங்கே பரலோகத்தில் இருக்கக்கூடிய கூடாரமாகிய ஆலயம் திறக்கப்பட்டது என்று பார்க்கிறோம். ஆண்டவருக்கு பாவம் செய்கிற காரியங்கள் பிடிப்பதில்லை. பாவத்தை ஆண்டவர் வெறுக்கிறார்.
மனுக்குலமானது அவருடைய கட்டளைகளை தள்ளிவிட்டது. ஆகவே அந்த கடைசியான தேவ கோபாக்கினை ஏழு வாதைகள் உள்ள ஏழு பொற்கலசங்களினுடைய கோபாக்கினை அடுத்த அதிகாரத்தில் அது வெளிப்படுத்தப்பட போகிறதே, அது கடைசியாக இந்த பூமியில கொடுக்கப்பட போகிறதே. அதற்காக அங்கே சாட்சியின் கூடாரமாகிய ஆலயம் திறக்கப்பட்டது. அந்த ஆலயத்திலிருந்து ஏழு வாதைகளை உடைய அவ்வேழு தூதர்களும் சுத்தமும் பிரகாசமுமான மெல்லிய வஸ்திரம் தரித்து மார்பருகே பொற்கச்சைகளை கட்டி கொண்டு புறப்பட்டார்கள். அப்பொழுது அந்த நான்கு ஜீவன்களில் ஒன்று சதா காலங்களிலும் உயிரோடு இருக்கிற தேவனுடைய கோபாக்கினையினால் நிறைந்த பொற்கலசங்கள் ஏழையும் அந்த ஏழு தூதர்களுக்கு கொடுத்தது என்று சொல்லி பார்க்கிறோம். தேவனுடைய கோபாக்கினை நிறைந்த கிறிஸ்துவின் ஆட்சிக்கு முன்பாக இந்த விழுந்து போன துன்மார்க்க உலகின் மேலே வருகிற கடைசி வாதைகளாக இவைகள் காணப்படுகின்றன. இந்த வாதை நிறைவேறுகிற முன்பு தேவாலயத்தில் யாரும் பிரவேசிக்க முடியாது என்று இங்கே சொல்லப்பட்டிருப்பதற்கான அர்த்தம் என்ன? வசனம் எட்டுல, அப்பொழுது தேவனுடைய மகிமையினாலும் அவருடைய வல்லமையினாலும் உண்டான புகையினாலே தேவாலயம் நிறைந்திருந்தது. ஏழு தூதர்களை உடைய ஏழு வாதைகளும் முடியும் வரைக்கும் ஒருவரும் தேவாலயத்திற்குள் பிரவேசிக்க கூடாதிருந்தது என்பது இந்த வாதைகளை தடுப்பதற்கு யாராலும் முடியாது என்கிற காரியத்தை தேவன் முடிவு காலத்தை பற்றி அறிவித்து விட்டார். அவருடைய நியாய தீர்ப்பு நிறைவடைந்தே ஆகும், அதில் இரக்கம் இருக்காது. ஆகவே யாரும் அவருடைய சமூகத்துக்கு முன்பாக அவருடைய ஆலயத்துக்குள்ளே பிரவேசித்து இந்த வாதைகளை தடுக்க முடியாது என்பதை காட்டும் வண்ணமாக இந்த வசனம் ஒருவரும் தேவாலயத்தில் தேவாலயத்திற்குள் பிரவேசிக்க கூடாதிருந்தது. அதாவது ஆண்டவரை வெறுத்து ஆண்டவர் கொடுத்த கட்டளைகளை கற்பனைகளை தள்ளிவிட்டு கீழ்ப்படியாமல் இருக்கிற ஜனங்கள் எந்த காலத்திலும் இருப்பார்கள். உபத்திரவ காலத்தினுடைய முடிவிலே அர்மகதான் யுத்தத்திற்கு முன்பாக இந்த மகா பெரிய அந்த வாதைகள், பொற்கலசங்களின் வாதைகள் இந்த பூமியிலே அது ஊற்றப்படுகிற காரியத்தை குறித்து அதற்கான ஆயத்தம் இங்கே நடப்பதை குறித்ததான அதிகாரமாக இதை நாம் பார்க்கிறோம். அடுத்த அதிகாரத்தில் தேவனுடைய ஏழு கோப கலசங்கள் அந்த பொற்கலசங்களில் ஊற்றப்படுகிற போது இந்த பூமியில் நடக்கக்கூடிய அழிவுகள், கடைசி அழிவுகள் என்ன என்பதை நாளைய தினத்தில் நாம் தியானிக்கலாம். ஆண்டவருடைய வசனங்களை தியானிப்போம். ஆண்டவரிடத்தில் நெருங்கி வாழ ஒவ்வொரு நாளும் பிரயாசப்படுவோம். கர்த்தர் தாமே நம்மை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.